ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ஸ், கட்சியோட உள்கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் அண்ணி வந்து அவங்களோட மேற்பார்வையில தான் நடக்குது. அண்ணனோட அம்மாவே சிவகங்கையில வந்து அவங்களும் வந்து களத்துல நிக்கிறவங்க தான். இப்போ இதில் அதனால வந்து எங்களுக்கே கொடுக்காருன்னும் போது வீட்டில் இருக்க பெண்கள் கொடுக்காம இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாமே சமத்துவமாக தான் நம்ம. ஒரு நேரம் நம்ம அண்ணன் இருப்பாருன்னு போவோம், அண்ணன் வந்து அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க, அவங்க வேலையை ஒரு நிமித்தமாக போயிடுவாங்க. அப்படி போகும்போது நம்ம ஏமாந்து வர மாதிரியான சூழல் இருக்காது. அந்த இடத்துல அண்ணி நின்று உபசரிச்சு வைக்கின்ற விமர்சனங்கள் அனைத்தும் திராவிட சித்தாந்தத்திற்கு தான், தனிப்பட்ட தாக்குதல் எதுவுமே கிடையாது. அந்த சித்தாந்தத்தை இவங்க எதை தூக்கி பிடிக்கிறாங்களோ அது மாதிரி தான் பெரியார் வந்து நீங்க தானே சொன்னீங்க ஜாதியை நாங்க மாத்துறோம்னு சொல்லிட்டு ஷோ காமிச்சது நீங்க தானே, அப்ப அந்த ஷோ காமிச்சிட்டு இந்த வேலை பண்றது ஏன்றது கேட்க கூடாதா? ஜாதி அடுத்தது, மதங்கள் அடுத்தது, இங்க தமிழ்னா ஃபர்ஸ்ட் ஓமையை பற்றி நிக்கணும். அப்பதான் எனக்கான ஒரு அடிப்படை இதுவே விளங்கும். அதாவது எப்படின்னா சும்மா வந்து மொட்டம் பொக்கா சொல்றது கிடையாது. ஏன்னா நாங்க அரசியல் அதிகாரம் வந்து அதுக்குன்னு வரல, வரலாற்று திறவுகளோட நாங்க அடிக்கிறோம். எங் நாங்க எங்க விழுந்தோம், எங்களுக்கான வாழ்க்கை எங்க முடிஞ்சது. அப்ப எந்த சனாதனம் சொல்லிட்டு நீ வந்து பண்றியோ அவனை வச்சு உன்னை அடிக்கிறேன்.
இன்னொன்னு, இப்போ பெண்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய seeman அவர்களின் மனைவி, அதாவது உங்களின் அண்ணியார் வந்து கட்சியில எந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்கிறார், அவருக்கு அந்த முன்னுரிமை அதிகமாக seeman அவர்கள் கொடுக்கிறாரா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
நீங்க இந்த கேள்வி கேட்டே இருக்க கூடாது. நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், நாடால ராஜாவானாலும் வீடால பெண் வேணும்ன்றது. அண்ணன் வந்து வெறும் இந்த அரசியல் இது தொடங்குறதுக்கு முன்னால அண்ணன் இயக்கம் வச்சிருந்தாங்க. அந்த இயக்கத்துல உலக நாடுகள் இருக்க எல்லா தமிழர்களும் ஒருமைப்பட்டிருக்காங்க. அண்ணன் வந்து திரைத்துறையில இருந்து வந்தவங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய சில அவங்களோட பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் அண்ணியார் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அண்ணனை நாங்கள் எப்பொழுது என்றாலும் செல்றோமோ அவங்களுக்கு வரும்பொழுது எங்களோட ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் சார்ந்து ஒரு ஆலோசனைகள் அண்ணன் விடுவாங்க. அதுவும் இல்லாத அண்ணன் அண்ணன் அண்ணி வந்து வழக்கறிஞர் பாசறையோட பொறுப்பாளராக இருக்காங்க. அவங்க வந்து அண்ணனோட கேஸ் எல்லாம் நீங்க மற்ற மற்ற தலைவரை விட எங் எங்க அண்ணனுக்கு எவ்வளோ வழக்குகள்லாம் இருக்குன்னு தெரியல, அதை சார்ந்து அந்த விஷயங்கள் எல்லாமே காலம் அன்னைக்கு வேலை கரெக்டாகவே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அண்ணி வந்து இப்போ வழக்கறிஞர் பாசறையோட பொறுப்பாளர் இருக்காங்க. கட்சியோட அனைத்து வழக்கறிஞர் அந்த சட்ட ஒழுங்கு அந்த பிரச்சனைகள் அந்த தீர்வுகள் எல்லாம் அண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான். இது ஏன் நீங்க எப்படி ஒரு ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க?
இல்ல, இப்ப நீங்களும் வந்து பெண் வேட்பாளராக இல்ல வந்து ஒரு நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக, பெண் நிர்வாகியாக போகும்போது உங்களுடன் களப்பணியில அணி அவர்கள் ஈடுபடுவார்களா அப்படின்ற?
ஆ கட்டாயமா கட்டாயமா நாங்க வந்து அண்ணியை வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து அன்னிக்கு வந்து கரெக்டா இருக்கும். அண்ணனோட அந்த ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ஸ், கட்சியோட உள்கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் அண்ணி வந்து அவங்களோட மேற்பார்வையில தான் நடக்குது.
எல்லாமே இதுவாக தான் இருக்கு. நீங்க நீங்க அண்ணியை மட்டும் ஏன் பண்ணுங்க, அண்ணனோட அம்மாவே சிவகங்கையில வந்து அவங்களும் வந்து களத்துல நிக்கிறவங்க தான். இப்போ இதுல அதனால வந்து எங்களுக்கே கொடுக்காருன்னும் போது வீட்டுல இருக்க பெண்கள் கொடுக்காம இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாமே சமத்துவமா தான் நம்ம இயங்கிட்டு இயங்கிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு பெண் வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் அதிகம் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்போ அந்த இடத்துல அந்த பெண் வேட்பாளர்களை அதிக கவனம் செலுத்துவது அண்ணியாரா அண்ணனா?
அண்ணன் தான். அண்ணி அன்னிக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படி சொன்னீங்கன்னா அண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாமே என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்களோட பாதுகாப்பை உறுதி செய்வாங்க. இப்போ நம்மளே ஏதாவது போ ஏதாவது விஷயங்கள் அப்படின்னா எப்படிம்மா போயிட்டு இருக்கு, தொகுதிக்கு நிலவரங்களாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அது மாதிரி தான் அண்ணியா அண்ணன்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே தான்.
இப்போ பர்சனல் அட்வைஸ் உங்களுக்கே ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அண்ணியார், அது என்ன ஒரு முக்கியமான அட்வைஸ் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை அண்ணி வந்து எனக்கு அட்வைஸ்ன்றது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் மருத்துவ பாசறையில் இருக்கேன், நிறைய நம்ம கட்சி சார்ந்த நிகழ்வுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது எல்லாருக்கும் அந்த ஆலோசனைகள்லாம் சொல்லிட்டு வரும்போது அண்ணி கேட்பாங்க, எப்படிம்மா போயிட்டு இருக்கு உங்களோட பாசறை வேலைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. என்னோட கிளி என்னோட மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள் கேட்பாங்க. ஏதாவது ஒரு ஒரு அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துட்டு இருக்கோம் இல்லையா, அடிக்கடி அடையாறு போக வேண்டியது இருக்கும். நான் அப்படி போகும்போது எப்படி உங்கள் வேலைகள் எப்படி இருக்கு, பாதுகாப்பாக இருக்கீங்களா, எப்படி கட்சி வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றது தான். அது எனக்கு மட்டும்தான் கிடையாது, எல்லாருக்குமே அன்னைக்கு கேட்பாங்க.
இப்ப நீங்க எல்லாருக்குமே உங்களுடன் பகிர்ந்து கொண்ட ஒரு மறக்க முடியாத நினைவுகள்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இல்ல மறக்க முடியாத நிகழ்வுகள்ன்றது நிறைய இருக்கு. ஆனா குறிப்பிட்டா நம்ம நம்ம அண்ணன் வீட்டுக்கு நம்ம அண்ணனை சந்திக்க தான் நம்ம போவோம். ஆஹ் அண்ணன் வந்து பல சூழல்ல இருப்பாங்க. ஒரு நேரம் நம்ம அண்ணன் இருப்பாருன்னு போவோம், அண்ணன் வந்து அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க, அவங்க வேலையை ஒரு நிமித்தமா போயிடுவாங்க. அப்படி போகும்போது நம்ம ஏமாந்து வர மாதிரியான சூழல் இருக்காது. அந்த இடத்துல அண்ணி நின்று உபசரிச்சு ஆஹ் நலன் வீடு நலன் எல்லாமே கேட்டுட்டு, இது எனக்கு மட்டும் தான் கிடையாது, எல்லாருக்குமே அது. அண்ணனை பார்க்க யார் போனாலுமே குடும்ப ரீதியா அவங்களோட அந்த ஒரு நலன் விசாரிக்கிறதாகட்டும், இல்லை வந்து அவங்களுக்கு என்ன அந்த நேரத்துல தேவை, ஆஹ் இருந்து அண்ணனை பார்த்துட்டு போற சூழல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன உணவு உபசரிப்புலாம் கொடுத்து இருந்து அண்ணனை பார்க்குற வரைக்கும் ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அவங்க நாங்களே கடந்து வந்துடுவோம், இல்லை அண்ணி அப்புறமேட்டு நம்ம பா பார்க்குறோம் அண்ணனை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. மொத்தத்துல அண்ணனை போய் யார் போய் அண்ணனை பார்த்தாலும் சரி, வீட்டுன்னு போயிட்டோம்னா அண்ணனை தாண்டி முதல்ல அண்ணியோட உபசரிப்பு இருக்கும். அந்த விருந்தோம்பல் வந்து ரொம்ப அந்த தமிழர்களுக்கே உரிய விருந்தோம்பலா அண்ணி வந்து பா எல்லாம் பார்த்து சாப்பிட்டுட்டு எல்லாம் நல்லபடியாக போயிட்டு போய் சேர்ந்துட்ட பிறகும் இல்லை வீடுனா போய் சேர்ந்துட்ட பிறகும் போய் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டீங்களாமான்னு கேட்பாங்க. பெண்களை இப்போ நிறைய போராட்டம்லாம் வந்தது இல்லையா, அண்ணன் வீடு முன்னாடிலாம் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது மகளிர் நிறைய பேர் போயிட்டா கூட வீட்டுக்கு போயிட்ட பிறகு கூட அவங்க கரெக்டாக போய் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த உறுதிப்படுத்துற அந்த இது வந்து அண்ணனுக்கும் இருக்கு அண்ணிக்கும் இருக்கு, ரெண்டு பேருக்குமே அதை நான் பார்த்துருக்கேன் நான். ஏன்னா பெண் பிள்ளைங்க வராங்க அப்படின்னும் போது அவங்களோட பாதுகாப்பே முதல்ல அண்ணன் உறுதி செய்வாங்க. அந்த விஷயம் ரொம்ப நான் அது மாதிரிலாம் கேள்விப்பட்டது. நம்ம ஃபேமிலி எல்லா அரசியல் கட்சியோட இருக்காங்க தான், பட் அண்ணன் வந்து அது ஒரு தனி சிறப்பு. விருந்தோம்பல் வந்து அது எதுவாக இருந்தாலும் அண்ணன் நீ தனி ரகம்தான்.
இன்னொன்னு இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் அப்படின்றது, நீங்க ஒரு ஆதிக்குடி தமிழச்சி அப்படின்ற ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கீங்கன்றதால உங்களுக்கு நான் இந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாதி பெயர்களை நீக்கணும்னு ஒரு பக்கம் அரசாங்கம் வந்து முனைப்பு காட்டினாலும், அதாவது அரசாணை வெளியிட்டாலும், இன்னொரு பக்கம் ஜிடி நாயுடுன்னு ஒரு பெயரை கோவை மேம்பாலத்துக்கு சூட்டியிருக்காங்க. இதை நாம் தமிழர் கட்சி முழுமையாக எதிர்க்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதான் வந்து ஏன் எப்பவுமே ஒரு விஷயம் கேளுங்களேன், நாம் தமிழர் கட்சி வந்து வைக்கின்ற விமர்சனங்கள் அனைத்தும் திராவிட சித்தாந்தத்திற்கு தான், தனிப்பட்ட தாக்குதல் எதுவுமே கிடையாது. அந்த சித்தாந்தத்தை இவங்க எதை தூக்கி பிடிக்கிறாங்களோ அது மாதிரிதான் பெரியார் வந்து பெரியாரை வந்து அண் ஸ்டார்டிங்ல வந்து அண்ணன் வந்து வரவேற்றாங்க, அவங்களும் நம்மளோட முன்னோடிகள் அப்படின்ற மாதிரி வரவேற்றாங்க. ஆனா இவங்க தூக்கி பிடிக்க பிடிக்க தான் வந்து ஓ நீங்க இந்த பிம்பத்தை வச்சு இது பண்றீங்களா, அதை உடைக்கணுன்றது நம்ம போறோம். அதே மாதிரிதான் இவர் இப்போ ஜிடி நாயுடு பேர் வச்சது நம்ம வந்து அது எதுக்க போன விஷயம் கிடையாது. ஆனா இவர்கள் என்ன சொன்னாங்க, ஜாதிகள் இருக்கணும், அதாவது திராவிடர்கள் வந்து ஜாதி சமத்துவ கட்சி அப்படின்னு தானே இவங்க சொன்னாங்க. அப்போ ஜாதிகள்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னமும் வந்து முன்னூறுக்கு மேற்பட்ட நாயக்குமார்கள் ஊர்கள் தமிழக தெருவுகள்ல இருக்கதான் செய்யுது, ஜாதி கலந்த பேர்கள் தான் இருக்க செய்யுது. அதெல்லாம் அவங்க மாற்றிட்டாங்கன்னா அதுக்கு கேள்வி கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நான் நீங்க தானே சொன்னீங்க ஜாதியை நாங்க மாத்துறோம்னு சொல்லிட்டு ஷோ காமிச்சது நீங்க தானே. அப்ப அந்த ஷோ காமிச்சிட்டு இந்த வேலை பண்றது ஏன்றது கேட்கக்கூடாதா? இது ஜனநாயக கேள்வி தானே இது.
கண்டிப்பா
இது இப்போ வேற யார் போனாலும் கேட்க போறது கிடையாது. ஏன் கேட்க போனா யாரும் இவ்வளவு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்க தானே சொல்றீங்க பெண்கள் விடுதலை நிலைமை எங்களால தான் வந்துச்சு, சமத்துவம் எங்களால தான் வந்துச்சு, ஆஹ் உலகத்துல இருக்க எல்லா மாநிலத்திலயும் வந்து சிறந்த முதல்வர், ஃபர்ஸ்ட் ரேங்க் முதல்வர் நீங்க தானே சொன்னீங்க. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்த முதல்வர் பண்ற வேலையா இது? உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு எந்த சனாதனம் எதிர்க்கணும்னு சொன்னோமோ அவ நீங்களே தானே அதுக்கு வந்து சொம்பு தூக்குற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா
இதை தான் நம்ம வந்து கேட்கிறோம். இப்ப நான் நம்ம கேட்கிற வேண்டிய கேள்வி இதுதான். ஜிடி நாயுடு பேர் வைக்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப நாங்க ஒரு வாதத்துல வைக்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ சென்னையில வச்சுங்க, எனக்கு மிகப்பெரிய இந்த விஷயத்துல எனக்கு மிகப்பெரிய வருத்தம் திமுக மேல இருக்கு. ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த ஆதி தமிழ் குடின்னு சொல்லிட்டு, ஆனா நான் பேசிக்கலி ஆதி திராவிடா, என்னோட சர்டிஃபிகேட் அதான் இருக்குது. எனக்கு தமிழ்ன்ற அடையாளமே கிடையாது, சரியா? அப்படி இருக்கும்போது நான் வன்மையா கண்டிக்கிறேன் இந்த திமுக அரசை. எப்படி நீங்க கலைஞர் பேர் வைக்காம ஜிடி நாயுடு பேர் வச்சுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரு அவர் தானே எங்க சம் நிச்சயமாவா?
நிச்சயம்.
என்னம்மா நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, நீங்க வன்மையை கண்டிக்கிறதுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்க்கா.
ரொம்ப கோவம் வருதுங்க. இவங்க பாருங்களேன், சென்னை பொறுத்தளவுல ஜாதி மத வே அதான் சொல்றது, ஜாதி மதங்கள் அப்பாற்பட்டு ஒரு கூட்டு மக்களா வாழக்கூடிய அடர்த்தியான மக்கள்ல இங்க வந்து அது மாதிரியான விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்க. சென்னையில வைக்க மாட்டாங்க. ஆனா சென்னையில வந்து இவங்களுக்கு வைக்க வேண்டிய பேர் என்ன? அண்ணா. அண்ணா விட்டா கலைஞர், கலைஞர் விட்டா அண்ணா. அந்த திராவிட வாரிசு அவங்களோட தான் இருக்கும், பேரை தான் வைப்பாங்க.
அவங்க வாரிசுகள். ஆஹ்
புரியுதுங்களா? நாளைக்கு உதயநிதி வந்தாலும் மு க ஸ்டாலின் பேரை ஆட் பண்ணிப்பாரு. அண்ணா, கலைஞர், மு க ஸ்டாலின், இவங்க பேர் தான் இருக்கும்.
மு க ஸ்டாலின்.
ஆனா தென் மாவட்டம்லாம் எப்படின்னா வேற என்னத்த ஒரு பேர் வச்சிருவாங்க. ஏன்னா அங்க தமிழ் ஓர்மைப்பற்றக்கூடாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா அவ்வளோ பேர்
ஓ, இந்த பிரிவினைவாத அரசியலை தான் நீங்க வந்து எதிர்த்து
இதை தான் நாங்க எதிர்க்கிறோம், புரியுதுங்களா? ரெண்டாவது ஜிடி நாயுடு பேர் வச்சது தப்பு கிடையாது. சரி, நீ அங்க கலைஞர் பேர் வச்சிட வேண்டியதானே, அங்க வைக்க முடியாது. ஆனா இங்க சென்னை நாங்க வந்து சமீபத்துல கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் இருந்தது. அங்க வந்து நூற்றாண்டை தா தாண்டிய திராவிடம் வந்து கலைஞர் பேரை சொல்லுச்சு.
ஆமா ஆமா
ஏன் இந்த மண்ணின் விடுதலைக்கு பாடுபட்டவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? இது சென்னை பெரும்பரஞ்சேரி தானே, ஏன் மலையனார் பேர் வைக்கல?
ஆமா,
ரெட்டைமலையனார் பேர் வச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா,
ரெட்டைமலையனார் பேர் அடையாளத்தை வந்து எவ்வளோ காலமாக மறைச்சிட்டு இருக்காங்க. இந்த கோயம்பேடு இந்த புரட்சி தலைவி அம்மா அவங்க ஓபன் பண்ணாங்க இல்லையா, அந்த பேருந்து நிலையத்துக்கே ரெட்டைமலையார் பேருந்து வைக்கணும்னு ஒரு அடையாளமும் கிடையாது. சரி, ரெட்டைமலை வேண்டாம், அவர் வந்து ஒரு சமுதாய தலைவர், அவரு ஜாதியை வந்து நீங்க ஒழிக்கிறீங்க, ஏன் வந்து தேசிய தந்தையா கருதப்ப ஒடுக்கப்பட்ட சமூகத்துல ஏன் அம்பேத்கர் பேர் வச்சிருங்க?
நிச்சயமா.
அம்பேத்கர் நீ நீங்களாவது அம்பேத்கர் வந்து ஜாதி நாங்க பார்க்கல. நாங்க அவர் வந்து எங்களுக்கு அறிவு ஒளி அறிவொளின்ற ஒரு மூலியமா வந்து புரட்சி விதையை வித்துட்டு அவரு அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பில் இருக்க மக்கள், அனைத்து சமூக மக்களுக்கோசம் இந்தியா முழுவதும் போராடினவர். அவர் பேரை வச்சுட்டு போங்க. இது மாதிரி சில விஷயங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். அது அங்க ரெண்டாவது வந்து சரி, சமகால வரலாற்றே எங்களுக்குலாம் தெரியாதுப்பா. இன்றைய தலைமுறை மக்கள் எங்களுக்கு ஒரு வரலாறும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஒரு வரலாறு இருந்தது. நான் படிக்கும் போது வந்து மருது பாண்டியர்கள் இருந்தாங்க, அவங்க பேர் வச்சுட்டு போங்க. ஏன்னா நீண்ட பாலம் அது, புரியுதுங்களா? இது சின்ன பாலம் கூட கிடையாது, நீ சின்ன நீண்ட பாலம்.
ஆமா ஆமா.
ரெட்டை மருத்துவ மருத்துவ சகோதர பேரை வச்சுட்டு போங்க, நாங்க கேட்க மாட்டோம். இப்போ ஒரே ஒரு விஷயம்தான் அடிக்கடி அண்ணன் சொல்லுவார், இது திராவிடத்திற்கும் தமிழ் தேசத்துக்கான போர்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம்தான், தமிழர்களாம் திராவிட பிரச்சனை வந்துருச்சு இல்ல. இப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா, எந்த திராவிடம் தமிழோட வரலாற்றை தமிழோட அந்த அடையாளங்களை திருடுச்சோ அது மாதிரி இனி வரும் காலங்கள்ல திராவிடங்களோட அடையாளங்கள் இருக்கக்கூடாதுன்னு தான் இப்ப நாங்க களத்துல நிக்கிறது. எங்களுக்கு ஜிடி நாயுடு வேண்டாம், எங்களுக்கு மருது சகோதர பேரை வச்சுட்டு சொல்லுங்க, நாங்க கம்முன்னுட்டு போறோம். அது பண்ணுவார்களா? பண்ண மாட்டாங்க. இது இது மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பாக்குறது. நாங்க வந்து ஜாதிகள்லாம் ஜாதி அடுத்தது, மதங்கள் அடுத்தது, இங்க தமிழ்னா ஃபர்ஸ்ட் உவமையை மட்டும் நிக்கணும். அப்பதான் எனக்கான ஒரு அடிப்படை இதுவே விளங்கும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த தமிழர்களுக்கான உரிமை இந்த இடத்துல படை பறிக்கப்படுது, அவர்களின் அடையாளங்கள் மறைக்கப்படுதுன்னு நீங்க எப்படி எழுச்சி மிக்க இப்ப உணர்ச்சி வசமாக பேசுறீங்களோ, இந்த இந்த உணர்ச்சி வசப்பட வேண்டிய இந்த விஷயங்கள் ஏன் நம்ம தமிழ் மக்கள் கிட்ட இல்லை அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி இருக்குல்ல.
இது இது வந்து ஒரு இது ஒரு வீழ்ச்சி தான். இது காலம் காலமாக இவர்கள் கட்டமைச்ச அந்த பிம் பிம்பங்கள், இவ இவர்களை வந்து புரட்சின்றாலுமே வந்து இவர்கள் தான் சமூக நீதி கட்சி தான் நல்ல, இவங்க தான் சொல்றாங்களே சுதந்திரமே எங்களால தான் வந்துச்சுன்றாங்களேப்பா. இவங்களை என்ன பண்றது நம்ம?
எந்த இனத்தை வந்து அழிச்சாங்களோ அவங்க தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரமே வாங்கி கொடுத்தேன்னு சொல்லும் போது நீங்க என்ன பண்ண, நீ என்ன பேசுவ, நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. இது இது வந்து இங்க இருக்க ஆட்சியாளர்கள் உட்பட இங்க இருக்கிற நம்ம இனத்தை நம்ம இனத்துல இருக்கிற பெருமக்களே வந்து விழுந்ததுதான். இப்ப இவங்க தூக்கிட்டு வர அந்த பெரியார் இருக்கு இல்லையா, பெரியார் தத்துவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெரியாரே வந்து பறையர் பறையர் ஆளுமையில இருந்த மீனம்மாள் அம்மையார் தான். மீனம்மாள் சிவராஜ் அவர்கள் தான் ஈவேரா வந்து நிறைய சமத்துவம் பேசுறாரு, அவருக்கு வந்து பெரியார்ன்ற பட்டம் கொடுப்போம்னு சொல்லிட்டு எந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த ம இது நலிவுற்ற மக்கள்ல இருந்து வந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு இது ஒரு பெண்மணி தான் வந்து சூடுறாங்க. அதை வச்சுட்டு இவங்க பெரியார் பெரியமா இருந்தது. இது மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன தெரியுமா? படிக்க வச்சது எங்களன்னுவாங்க, சமத்துவம் கொடுத்தது எங்களன்னுவாங்க, எங்க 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 இனத்துக்கு வந்து எந்த தமிழ் ஆண்ட பெருமக்களும் ஏதோ செய்யலன்னு தான் சொல்லுவாங்க. இது திட்டமிட்டு சதி. இது இதை மக்கள் விழித்துக் கொள்ளணும். இப்போ வந்து செந்தமிழ் seeman அவர்கள் வந்து வரலாற்று தரவுகளோடு அடிக்கிறோம். அதாவது எப்படின்னா சும்மா வந்து மொட்டம் பொக்கா சொல்றது கிடையாது. ஏன்னா நாங்க அரசியல் அதிகாரம் வந்து அதுக்குன்னு வரல, வரலாற்று தரவுகளோட நாங்க அடிக்கிறோம். எங் நாங்க எங்க விழுந்தோம், எங்களுக்கான வாழ்க்கை எங்க முடிஞ்சது, எங்க எழுந்துக்கணும் அப்படின்ற ஒரு வரலாற்று தரவுகளோட இருக்கிறதுனால அடுத்தடுத்த தலைமை இது கொஞ்சம் சரி செய்ய காலம் தாமதம் ஆகும். அது விரைவில் நம்ம அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னொன்னு இப்போ நீங்க சொன்னீங்க திமுக வந்து பெரியாரை முன்னிலைப்படுத்துதுன்னு. ஆகவே அவங்க பெரியாரை தூக்கி பிடிக்கும் திமுகவினுடைய இந்த ஆட்சி நடக்கக்கூடிய இந்த வேளையில திருநெல்வேலி மாவட்டத்துல அதாவது சபரீசன் அவருடைய தந்தையினுடைய இறப்பு காரியம் முப்பதாவது நாள் காரியத்துக்கு ஒரு கோவிலையே வந்து பாத்தீங்கன்னா காரியம் செய்யும் இடமாக முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்து ஒரு வேலை செய்திருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க?
ஆட்சி அதிகாரம் உள்ள திமிரு தான், வேற என்ன இது, வேற என்ன இது
ஒரு சாமானியனாக நம்மளால அப்படி செய்ய முடியுமான்ற கேள்வியும் இருக்கு. அப்ப ஆகம விதி அந்த இடத்துல
செய்ய முடியும். சாமானியமா வந்து இப்போ தமிழ்லனா செய்ய முடியும், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஒண்ணுமே கிடையாது. இங்க இருக்கிற கோயில்ல இருக்கிற வந்து அந்த ஆஹ் நம்ம இது இந்த ஈம கடமைலாம் நம்ம காரியம்லாம் நம்ம செய்யும் பொழுது என்ன பண்ணுவோம்னா, கோயிலோட புனிதம் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஒரு கிலோமீட்டர் தூரமாவோ இல்ல கோயில் வெளிப்புறம் ஒதுக்கப்படும்.
ஆமா அந்த குளக்கரை பகுதி ஒதுக்கப்படும்
ஓகே, இங்க ஏன் அந்த மாதிரி ஒதுக்கப்படலை? ஏன்னா இவ இவர்கள் அதான் சொல்றாங்க, வர்ணாச அடிப்படையில வந்து இது மாதிரி விஷயங்கள் அப்போதான் நமக்கு அதெல்லாம் தோணும். அப்போ இவர்கள் அந்த சதா சனாதனம் எதுக்குறோன்னு சொல்லிட்டு இவங்க பண்ற அந்த வேலைகள் தான் இதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. இதெல்லாம் எந்த அளவுக்கு இவங்க வந்து அதை கடைபிடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரம் அவங்க கையில இருக்கிற இதுதான் இது. இது வேற ஒன்றும் நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. இது இது சாமானிய மக்கள் கிடையாது, நல்ல செல்வந்தர்களால கூட அந்த வேலை பண்ண முடியாது. இப்ப அதே ஊர்ல இருக்கிற ஒரு வசதி படைத்த ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுகளை கூட அந்த வேலை பண்ண முடியாது. அப்ப இந்த வேலை இவரால பண்ண முடியுது, மு க ஸ்டாலினோட மாமா சம்மதிக்கு பண்ண முடியுதுன்னா காரணம் என்ன? ஆட்சி அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கிற அந்த திமிரு தான், வேற ஒண்ணு வேற ஒண்ணும் கிடையாது.
இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒவ்வொரு அரசியலிலும் ஒவ்வொரு புரட்சியை தேர்தலில் ஏற்படுத்தியிருக்காரு. இந்த முறை அது ஒரு புது விதமாக அதாவது பார்ப்பனர்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர் கட்சி ஆரியர்களை எதிர்த்து நிற்கும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு தான் இப்போது வரை மக்களிடையே இருக்கு. ஆனா அவர்களே வந்து பார்ப்பனர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத ஒரு நிர்வாகியாக, ஒரு பெண்ணாக நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இல்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா அண்ணன் வந்து ஒரு தீர்க்கதரிசி மாதிரி. ஏன்னா அண்ணன் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு புரட்சிகரமான சிந்தனை அண்ணனோட மைண்ட்ல இருக்கும். அது வந்து கட்டாயம் ஒவ்வொரு தேர்தல்லையும், ஏன்னா வந்து தேர்தல் வந்து மக்கள் மன்றம் இல்லையா, அது அப்போ வந்து நம்ம வந்து கரெக்டான ஒரு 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 விஷயம் நம்ம பண்ணியே ஆகணும். ஆஹ் நீங்க வந்து நீங்க அண்ணன் வந்து தேர்தல் அரசியல் பண்ணும் போதே இது மாதிரி ஆணும் பெண்ணும் சமத்துவத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அண்ணன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஆடு மாடு அரசு பண்ணியிருந்தாங்க. இப்ப நான் எலெக்ஷன்ல நிற்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆடு மாடு வந்து அரசு பண்ணின்னு சொன்னாங்க. அது மிகப்பெரிய ஒரு வாதமா பேசப்பட்டது. அதான் இப்ப கொஞ்ச நாள் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன் இல்லையா, தற்சார்பு பொருளாதாரம் என்பது ராஜராஜன் சோழன் நாங்க அங்க இது பண்ணும் போது அதோட நீட்சியாக நம்ம ஆளுமைக்கு வரும்போது இப்படி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்ப இதே தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த மு க ஸ்டாலின் வந்து பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா
தற்சார்பு ஆடு மாடுகள் மேய்க்கிறவங்க ஏன் இவங்க ஏன் அரசு பண்ணி சீமானால பண்ண முடியாது. ஏன்னா seeman வந்து உங்களுக்கு வந்து பொய் சொல்றவரு, எப்படி ஸ்டாலின் இப்ப எப்படி ரொம்ப மெய் சொல்றவரா? அப்ப இப்ப எப்படி அவர் அரசாணை பெறப்படுறாரு? இப்ப அவரு விட்டுருக்காருல்ல ஆடு மாடுகளுக்கு வந்து கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லியிருக்காருல்ல, புரியுதுங்களா? சோ அது மாதிரியான ஒண்ணுதான், ஒண்ணு நம்ம செய்வோம் இல்லையா ஏன் ஆட்சி செய்யலாம் நம்ம பண்ண வைப்போம். இது இது இதுவே கூட எங்களோட ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கலாம் நீங்க. அது மாதிரி ஒண்ணு சார்.
நீங்க ஆட்சி வரைவை வெளியிட்டதாலதான் இப்படி காப்பி அடிக்கிறாங்களான்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் கட்டாயமா என்னை பொறுத்தல நான் ரொம்ப பெருமையா பேசிப்பேன். எப்படின்னா எங்களோட ஆட்சி வரைவு வந்து ஒரு தன்னிகரமற்ற மக்களுக்கான சேவை முனைப்போடையே இருக்கும், புரியுதுங்களா? நான் அதை நாங்களே சொல்றோமே, ஒன் இது இதுதான் எங்களோட இது, இதை நாங்க பண்ணுவோம் இல்லையா எவன் ஆட்சியில உட்காந்தாலும் அவனை பண்ண வைப்போம், இதுதான், புரியுதுங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து மிகப்பெரிய அது அது ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு விடயம். எப்படின்னா அண்ணன் வந்து மருத்துவர்களுக்கு பெரும்பான்மையான மருத்துவர்கள் நிற்க வச்சாங்க. அது மிகப்பெரிய ஒரு பர்சன்ட். அதாவது அப்ப எப்படி பேசினாங்கன்னா, இவர் விவசாயன்றாரு, இவர் தற்சார்புன்றாரு, ஏன் படிச்சாதான் வேலையா, படிச்சவன் தான் நாட்டாளணுமா அப்படின்னு சொன்னாரு. இப்ப ஏன் டாக்டரையே பார்த்து நிறுத்துறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்துச்சு. அந்த அது அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஐடியாலஜி. எப்படின்னா ப்ரொஃபஷனலா படிக்கிறவங்களாம் பாருங்களேன், எவன் ஆட்சி பண்ணாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நல்லவன் ஆட்சி பண்றானா கெட்டவன் ஆட்சி பண்றானோ பிரச்சனை கிடையாது. அவங்க ஒரு சொசைட்டில ஒரு மேம்பாக்கு தர மேம்பா அதாவது மேன்மையான போக்குலயே இருந்துட்டு ஒரு போயிடுவாங்க. ஆனா அரசியல் வந்து அரசியல் அதெல்லாம் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல இருக்கவங்களும் அரசியல் பண்ணணும். சமூக பிணி ஆற்ற மருத்துவர்கள் வந்து இது மாதிரியான வேலைகளும் நீங்க செய்யணுன்றது அது ஒரு ஐடியாலஜி அண்ணன் கொண்டு வந்தாங்க. இப்போ அதே மாதிரிதான் இந்த புரட்சியும், புரியுதுங்களா? இப்ப நீங்க எப்படி நம்ம ஆண் இப்ப அண்ணன் வந்து இன்னும் ஒரு விஷயம் சொன்னோம்னா நூத்தி பதினேழு பெண்கள்ல வந்து பெரும்பாலான தனி தொகுதிகள் வந்து அண்ணன் ஒதுக்குறாங்க. இப்ப இதுவும் விமர்சனமா வரும், தனி தொகுதினா இப்ப பெண்களை தான் நிறுத்துவாங்களா, இழிவுபடுத்துறாரா அப்படின்வாங்க.
இழிவுபடுத்துறாரா?
ஆனா உண்மையாலுமே அது அண்ணன் என்ன நினைச்சதுன்னு தெரியல, நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். பதினேழு பெண்கள்ல வந்து தனி தொகுதிகள் வந்து பெண்களுக்கு ஒதுக்குறது ரொம்ப பெருமை. ஏன்னா பெண்கள் வந்து தாய்மை உள்ளம் கொண்டவங்க, ஜாதி அந்த வேறுபாடு கிடையாது. எந்த ஜாதி ஒழியணும்னு பெண்கள் நிறைய பேர் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், புரியுதுங்களா? இப்போ நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ நான் இப்போ நான் நான் இருக்கேன், என் பையன் ஒரு மாற்று சமுதாயத்துல பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுன்னா நான் அந்த பொண்ணை ஒன்றும் பண்ண முடியாது. என்கிட்ட இருக்கிற ஆண் ஆதிக்கத்துல உள்ள எங்க வீட்டுல இருக்கவங்கன்னா முடிவு எடுப்பாங்களா கண்டி. ஆனா ஒரு பெண்மையா நான் அந்த இடத்துல என்ன பண்ணுவேன்னா சமுதாயத்தை ஏற்றத்தாழ்வு வரக்கூடாதுன்னு விரும்புவேன், அந்த இடத்துல இருப்பேன், சமாதானப்படுத்தணும் இருப்பாங்க.
கண்டிப்பா சமாதானப்படுத்ததான் நினைப்பீங்க.
அது அதோட ஒரு ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு என்னாலதான் அது பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஜாதி பத வேதமற்ற ஒரு நிலையில நான் தான் இருப்பேன். ஏன்னா ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவங்க நான். அப்படி இருக்கும்போது தனி தொகுதிகள் வந்து முக்காவாசி பிரச்சனை அது வரவே வராதுன்றது என்னோட என்னோட கருத்து அது. ஏன்னா வந்து இப்ப நான் எங்க என்னோட வீட்லயே வந்து எல் எங்க என்னோட கோ சிஸ்டர் இருக்கேன், என்னோட ஒருத்த ஒருத்தங்க எல்லாமே வேற்று சமூகத்துல இருக்கிறவங்க தான் எல்லாமே. நாங்க ஆனா சமூகமா எங்க வீட்டை நிர்வாகம் பண்றோம். ஐயா அது மாதிரி ஏன் நாட்டை நிர்வாகம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஒரு தார்மீக கேள்வி தானே, ஒரு கேள்வி ஒரு சிந்தனை என்ன வேணாலும் எடுத்துக்கிட்டோமே.
கண்டிப்பா.
ஸோ இது மாதிரி ஒவ்வொரு தேர்தலுமே வந்து அண்ணன் வந்து ஒரு தீர்க்கதரிசி மாதிரி ஒரு இது பண்ணுவாரு. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி அந்த ஐந்து அந்த விழுக்காடு வந்து அது தமிழ் பிராமணர்கள் தான், அதாவது ஐயர்கள் தான் அது.
பிராமணர்.
நம்ம ஆரியர் கோட்டை இப்போ சி இப்போ உலகமே வந்து வேற மாதிரியான சூழல் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த இடத்து நான் ஒரே ஒரு விஷயம்தான், ஆட்சி அதிகாரம் வலிமையானது, அதை அடைஞ்சுட்டா எதுவுமே சாதாரணமானது. அந்த ஆட்சி அதிகாரம் நோக்கி என்னென்ன தேவையோ அதுக்கு நம்ம அவங்கள புறக்கணிக்கிறது போகணும் அப்படின்னு பார்த்தா ஆஹ் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வடகரசு வந்து உள்ள நுழைஞ்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு நம்ம அவங்களுக்குலாம் அந்த அரசியலே கிடையாது, அவங்க நீங்களாம் வந்து அப்பாற்பட்டவங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்க முடியாது. அவங்களுக்கான அரசியல் இருக்குன்னா நம்ம அதை நம்ம சாத்தியப்படுத்தி தான் கொடுத்தாகணும். அரசியல் என்பது வெறும் ஆட்சி அதிகாரம் மட்டுமே கிடையாது இல்லம்மா, அன்றாட வாழ்வியல சந்திக்கிற இடையூறுகள் தானே நம்மளோட அந்த இதுவா மாறுது. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு கற்பினை வச்சிருக்காங்கல்ல, ஆஹ் அதாவது எப்படின்னா ஆரியர் பிஜேபிக்கு ஓட்டு போடாத seeman வந்துருவாங்க அப்படின்னு சொல்றது, ஆஹ் seeman உக்கு ஓட்டு போடாத பிஜேபி வந்துருவாங்க அப்படின்ற அந்த அந்த ஆரிய எதுக்குற மாதிரி எதிர்த்து பின்பக்கம் வாசலை திறந்து விடுறது தானே அந்த திராவிடம் பண்ணிட்டு இருக்குது.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
அப்ப எந்த சனாதனம் சொல்லிட்டு நீ வந்து பண்றியோ அவனை வச்சு உன்னை அடிக்கிறேன், உங்களுக்கு புரியுதா? அதுதான் சொல்றேன், அவன் என்னோட எதிரி, எனக்கு அந்த மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா நீ துரோகி என் பக்கத்துலயே இருக்குல்ல, அப்ப உன்னை ஒழிக்கணும்னா நம்ம அதை பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு அவன் கண்ணை வச்சு அவன் கையை வச்சு அவன் கண்ணை குத்துறது தான். இதுல என்ன இது இதை நம்ம அப்படிதான் பாக்குறோம். இது வந்து ஒரு புரட்சி தீ தான் இது. ஒவ்வொரு தேர்தல், ஏன்னா தேர்தல்ன்றது மக்கள் மன்றம், அதுல வந்து மக்களுக்கு வந்து நாங்க அதை வைக்க வைக்கிற கடமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா நன்றிங்க.
நன்றி நன்றி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.